ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி இருபத்தி மூன்றாவது தலைப்பு, மிதத்துக்காகவே மிகைகள். விதவிதமாக பண்ணி மூக்கை பிடிக்க தின்னு என்று ஒரு சாஸ்திரம், பூஜா கல்பங்கள் என்று வழிபாட்டு முறைகளை கூறும் புஸ்தகங்கள் இப்படி சொல்வதாகத்தான் அர்த்தம். அவற்றில் நைவேத்தியம் பண்ணும்போது நைவேத்தியம் ஷட்ரசோபேதம் என்று போட்டிருக்கும். ஷட்ரசோபேதம் என்றால் அறுசுவையுடன் கூடிய போஜன தினுசுகள். அத்தனை வித அன்னங்களையும் வியஞ்சனங்களையும் பக்ஷ்யங்களையும் சுவாமிக்கு காட்ட வேண்டும். அவனுக்கு வெறுமனே காட்டுவதுதான் நிவேதயாமி என்றாலே தெரிவிக்கிறேன். அதாவது இந்த ஆகாரமெல்லாம் உனக்கு முன்னால் வைத்திருப்பதை உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்றுதான் அர்த்தமே தவிர உன்னை சாப்பிட பண்ணுகிறேன் என்று அர்த்தமில்லை. எங்கேயோ நாமதேவர் மாதிரி ஒருத்தரால் தான் அவனை சாப்பிட பண்ண முடியும். நாமெல்லாம் அவனுக்கு காட்டிவிட்டு தெரிவிக்கிறதோடு சரி, அவன் பார்வை பட்டதாலேயே அந்த நைவேத்தியம் பிரசாதமாகி விடுகிறது. அதை நாம் தான் சாப்பிடுகிறோம். ஆனதால் சுச்சி ருச்சியாய் பல தினுசு பண்ணி நாம் நன்றாக சாப்பிட வேண்டுமே என்று சாஸ்திரமே சொல்வதாக ஆகிறது. இன்னொரு பக்கம் சாஸ்திரத்திலேயே அநேக உபவாசங்கள், பழம் மட்டும்தான் சாப்பிடலாம், ஜலங்கூட சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் கண்டிப்பு. ஒரு பக்கம் வேதகோஷம், ராமாயண நவாகம், பாகவத சப்தாகம், ஹரிகதை, பஜனை, ஜால்ரா, சிப்ளா, மிருதங்கம், கதயந்தஷ்டமாம் நித்தியம் என்று பகவானே சொன்னபடி அவன் கதைகளையே ஓயாமல் பேசுவது, பாடுவது, இன்னும் மிஞ்சினால் ஆனந்த கூத்தே ஆடுவது என்று அமர்க்களம், மேளதாளம், செகண்டி, அதிர்வேட்டு. இன்னொரு பக்கம் லோகமே போனாலும் போகட்டும் என்று மௌனமாக மூக்கை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விடுவது. ஒரு பக்கம் பலி கிளி யஜ்ஞத்தில் பசுவை கொடுப்பது, இன்னொரு பக்கம் ரொம்ப பிஞ்சாக புடலங்காயை பறித்து விட்டால் கூட பாபம் என்று பிராயஷ்சித்தம். ஒரு பக்கம் முனி காட்டேரி என்று ஏகப்பட்டவை, அப்புறம் சௌமியமாக தேவதா ரூபங்கள், பலவிதமான கலர், நாலு கை, எட்டு கை, பத்து கை, பதினெட்டு கை என்று அநேக மூர்த்திகள், மூஞ்சூரிலிருந்து யானை சிங்கம் வரை வாகனங்கள்.
இன்னொரு பக்கம் நிர்குணம், நாமம், ரூபமில்லை, பகவானும் இல்லை, பக்தனும் இல்லை என்று வேதாந்தம். ஒரே சாஸ்திரங்களே இப்படி ஒன்றுக்கொன்று வித்தியாசமாகச் சொன்னால் என்ன அர்த்தம்? நமக்கு தெரிந்த இடத்தில் ஆரம்பித்து தெரியாததற்கு போக வேண்டும் என்று அர்த்தம். அப்படி கொண்டு போவதற்கே நமக்கு தெரிந்தது தெரியாதது என்று ரொம்ப வித்தியாசமுள்ளதாய் இருக்கிற இரண்டையும் சொல்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.